அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கூச்சம், வெக்க சுபாவம், அது பயம் என்று கூட நம்ம சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு சில வீடுகளில் என்ன செய்யுதுன்னு சொன்னால், சில பிள்ளைகள் வீட்டுக்கு யாராவது விசிட்டர்ஸ் வந்தால், அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் வீட்டுக்கு யாராவது விசிட்டர்ஸ் வந்தால் அந்த பிள்ளை பின்வழியால் ஓடி ஒளியுது, முன்னுக்கு வர மாட்டேங்குது. பெரிய வயசாகி 15-20 வயசானாலும் உமா கிட்ட தொங்கி நிற்கிறது, பாப்பா கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது, வெளியில் தனியாக போக மாட்டேங்க, யாருக்கிட்டையும் போய் தனியாக வந்து பேச மாட்டேங்க, தனியாக தூங்க இயலாது, இருட்டில் இருக்க இயலாது, ஜாமத்தில் எழும்பி பாத்ரூம் போகிற தேவையாக இருந்தால் உமாவை எழுப்பி கூட்டிகிட்டு போகணும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளையில இருந்தால் பொம்பளை பிள்ளையில இருந்தால் இப்படி இருக்கிறாங்க. இவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் தனியாக நின்று செயற்படுறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருந்து நல்லா படித்து யூனிவர்சிட்டி என்று வந்தோடனே யூனிவர்சிட்டியில் போய் ஹாஸ்டலில் தங்க இயலாது, தனியாக நிற்க இயலாது, வெளியில் போக இயலாது, இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்க அப்படியே வளர்ந்து வந்தோம்னா திருமணத்துக்கு கூட அவங்க பயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னொரு லைஃப் அவங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. இப்படியானவங்க தாய் தந்தை யாராவது மரணிச்சிட்டாங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. யாராவது மவுத்து, எங்கேயாவது நோய் அப்படி என்று கேள்விப்படும் போது ரொம்ப பேதலிச்சு போவாங்க, பயந்து போவாங்க. இந்த பிள்ளைகளை என்ன செய்யறது, இப்படிப்பட்டதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. கண்டிப்பா இந்த கண்டிஷன்ல நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இது போபியான்னு நம்ம சொல்றோம், சோசியல் போபியான்னு சொல்லலாம். இதுக்குரிய இந்த சிம்டம்ஸில் ஒரு சிலது வந்து என்சைட்டி, பதகளிப்பு, அதுவும் வந்து வருது. முதல்ல இது ஏன் ஏற்படுது அப்படின்னு சொன்னா, சிறுபிராயத்திலிருந்து தன்னம்பிக்கை ஊட்டல் பெற்றோர்களால் நடக்கல. அதான் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பிள்ளைகளுக்கு நம்பிக்கை ஊட்டணும், தனித்து செயற்பட விடணும், அதுவா செய்யறதுக்கு நாம வழிகாட்டணும். நம்ம எப்பவுமே பிள்ளைகளை வந்து பத்திரப்படுத்துற நினைவுல தான் இருக்கிறோமே தவிர அவன் வந்து ஒரு சாதனையாளனாக மாறணும் அப்படிங்கிறத நாங்கள் அங்கே மறந்துடுறோம். சாதாரணமாக சொல்றதா இருந்தால், ஒரு குழந்தை ஒரு ஜன்னலில் ஏறினான்னு வச்சுக்கோங்க. ஒரு கம்பியை பிடிச்சிட்டு ஒரு ஜன்னலில் ஏறி நிற்கிறான். அவன் வயசுக்கு அப்படி ஏற முடியாதான், ஆனால் ஏறி நிற்கிறான். அப்படி ஏறின உடனே ஐயோ பிள்ளை விழுந்துடும் அப்படிங்கிறத நம்முடைய நினப்பாக இருக்கும். திரும்பி பார்க்குற தாயி பையன் ஜன்னலில் நிற்கிறான். உடனே அந்த தாய் என்ன செய்யறான், ஐயையோ அப்படின்னு கத்துறான். அந்த வார்த்தை அவனை பலகீனப்படுத்துது. நம்ம முடியாத ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம், நம்மளுக்கு இது முடியாது, நம்மளாம் இதை செய்ய மாட்டோம், நம்ம இனிமே இங்கே நிற்க மாட்டோம் அப்படின்னு அவன் பயந்து போய் அவனுடைய தன்னம்பிக்கை அவன் இழந்து போகிறான். கையை விடுறான், கீழே விழுந்துடுறான். அப்புறம் அவங்க நம்பிக்கை சரியாகுது. எப்படி? நம்ம நினைச்சது சரிதான், இவனால் முடியாது, விழுந்துட்டான்ல, நம்ம யோசிச்சது சரிதான், இவன் முடியாத ஒரு வேலையை செஞ்சு விழுந்துட்டான். உண்மையிலேயே அவனை விழுத்தாட்டினது இந்த பெற்றோர்கள் தான், அவனை காயப்படுத்தினது நம்ம தான். இதே புள்ள வந்து மேலே ஏறி நிற்கும் போது திரும்பி பார்க்குறோம், அவன் மேலே நிற்கிறான், நடந்து போச்சு, இவனை காப்பாற்றி ஆகணும். என்ன செய்யணும்டா? வெரி குட், கெட்டியாக பிடிச்சிக்கோ, நீ கெட்டிக்காரன்டா, நீ கடும் ஆளுடா அப்படி என்று சொல்லிக்கிட்டே கிட்ட போனால் அவன் தைரியமாக தான் இருப்பான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு அதை பயிற்றுவிக்கணும். இது இந்த அளவுக்கு ஏறக்கூடாது மகன், இதை விழுந்துடக்கூடாது அப்படி என்று சொல்லி அவனுக்கு பயிற்றுவிக்கணும். தனியாக செயற்பட தெரியணும், கண்ணை பார்த்து பேச விடணும். குறிப்பாக நான் அதை மறந்துட்டேன். இப்படிப்பட்ட பிள்ளைங்க அடுத்தவங்க கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. அது ஆசிரியராக இருந்தாலும் சரி, அங்கிளாக இருந்தாலும் சரி, வாப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க கண்ணு வழுகி வழுகி கீழே போயிட்டே இருக்கும். நேரம் முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க, அங்கே இங்கே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, முகத்தை பார்க்க மாட்டாங்க. ஐ கண்ட்ருக்கு ரொம்ப முக்கியம், அப்படி பேச மாட்டாங்க. அப்போ இந்த பிள்ளைகள் இப்படி வர்றதுக்கு காரணமே என்னன்னு சொன்னால் தன்னம்பிக்கை ஊட்டல் இல்லை, அவனை தனித்து செயற்பட விடலை. அவனுக்கு முடியும், நீ செய்டா, நீ போ அப்படின்னு நம்ம சொல்லலை. ஐயையோ விழுந்துருவ, ஐயோ நீ மாட்ட, நீ தனியரிக்க மாட்ட, நீ இதை தூக்க மாட்ட, நீ தனியாக போக மாட்ட, கொஞ்சம் இரு தம்பியோட போ, நீ என்ன அப்படி போய் போக மாட்ட, போக மாட்ட, கொஞ்சம் இரு வாப்பா வரட்டும், வாப்பாவோட போ, நீ பேச மாட்ட, நீ கதைக்க மாட்ட, நீ போய் சொல்ல மாட்ட, தாத்தா கதைக்கட்டும், இப்படி அவனுக்கு கதைக்க முடியாது, பேச முடியாது அப்படின்னு நம்ம அடக்கிறோம். ஒவ்வொருவரும் நம்முடைய குழந்தைகளை அவனா தனித்து செயற்பட விடணும். நம்ம ஒரு மெசேஜை சொல்லி அனுப்புறதுக்கு பிள்ளைகள்கிட்ட பழகணும். இதை மகன் போய் மாமிட்ட சொல்லிட்டு வாங்க, இதை போய் வாப்பா கிட்ட சொல்லுங்க, அவன் பிள்ளையா சொல்லிட்டு வரட்டும், பிரச்சனை இல்லை. அவனுக்கு அந்த மெசேஜை கொண்டு போய் சொல்லக்கூடிய தைரியத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த மெசேஜ் போக தேவையே இல்லை. இப்படி நம்ம குழந்தைகளுக்கு முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தே ஆகணும். சரி, என்னமோ நடந்து போச்சு. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற குழந்தைகளை நம்ம என்ன செய்கிறது? நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஐ கண்ட்ராக்ட் ஃபாலோ பண்ணுறது. எப்பயுமே நம்ம பிள்ளைகளை கண்ணை பார்த்து பேசுகிறதுக்கு நம்ம ஐடியா கொடுக்கணும். நீங்கள் கண்ணை பார்த்து பேசுங்க மகன், யார்கிட்ட பேசினாலும் கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கைடு கொடுக்கணும். ரெண்டு பயிற்சி அவங்களுக்கு கொடுத்தா போதுமானது. ஒன்று, வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால் நீங்கள் போய் welcome பண்ணுங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால் வீட்டை welcome பண்ணுங்க. உதாரணமாக வீட்டுக்கு யாராவது வந்து ஹோன் பண்ணுவாங்க, கேட்டில் நின்று சவுண்டு கொடுப்பாங்க, கேட்டை தட்டுறாங்க, அல்லது ஹலோ இருக்கிறீங்களாங்கிறாங்க, சலாம் சொல்கிறாங்க, இப்படி ஏதாவது பண்ணுறாங்கன்னு வைங்களேன். வீட்டில் இருக்கிற அந்த ஆம்பளை பிள்ளை என்ன சொல்லுவான் தெரியுமா, தங்கச்சிக்கிட்டு போய் யாருண்டு பாரு, அம்மா கடிகளும் யாரோ வந்திருக்காங்கம்மா அப்படியம்மா. அவன் போக மாட்டேங்கிறான். டே யாருமே இல்லை, நம்மெல்லாம் பொம்பளைங்க தான் இருக்கிறோம், நீ மட்டும்தான்டா பையன், போ போய் கதவை திறந்து என்னன்னு கேளுடா, வாப்பாவை தேடி வந்திருப்பாங்க, போய் என்னன்னு கேளு, மாட்டேன்றான், பின்னால் ஓடிடுவான். அப்போ அவனுக்கு முடியலை, அவன் பயப்படுறான். இது கூச்சம் என்று சொல்வதை விட பயம் என்பதுதான் உண்மை. அந்த பயம் என்கிறத நிறுத்தணும். அப்போ அவனுக்கு மெல்ல மெல்ல வீட்டுக்கு வர விசிட்டர்ஸை கவனிக்க பழக்கணும். இதில் ஒன்றும் இல்லை, போய் உட்காரு, அவங்கள பார்த்து பேசு, தண்ணி வேணுமா, டீயா பிளேண்டியா, என்ன குடிக்கிறீங்க, பாத்ரூம் போகணுமா, எப்படி என்று கேளுங்க, பாப்பாவை சந்திக்கணுமா, கொஞ்சம் இருங்க பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லுங்க. இப்படி கைடு பண்ணி அவங்கள்ட்ட பேச விடணும். இது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 நேரம் பள்ளிக்கு போகிறோம். பள்ளிக்கு போகிறதுக்கு நாங்கள் பிள்ளைகளை கைட் பண்ணணும். நீ தனியாக பள்ளிக்கு போ. இப்போ தனியாக வீட்டிலிருந்து ஒரு பாதையை கையாண்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான ஒரு ட்ரைனிங் ஆகுது.
அவனுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும். என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு ஒக்து தொழுகைக்கும் போகும்போது ஒருத்தருக்கு, வரும்போது ஒருத்தருக்கு சலாம் சொல்லு. அப்போ முஸ்லீம்கள் நாங்கள் என்ன செய்வோம்னா, தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கும் சலாம் சொல்லுவோம். அவன் எந்த ஊருக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த வயசுக்காரனாக இருந்தாலும் சரி, ஆண்கள் ஆண்களுக்கும் பெண்கள் பெண்களுக்கும் சலாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சோ தெரியலையோ, பெரியவனோ சின்னவனோ, வயதானவரோ இளமையானவரோ சலாம் சொல்லு. ஒன்றுமே இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு கண்ணியத்துக்குரிய ஒரு செயல் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும். யாருமே ஏன்டா சலாம் சொன்ன, யாரா நீ, எப்படிடா நீ எனக்கு சலாம் சொல்லு அப்படி கேட்கவே மாட்டாங்க. சலாம் சொன்னால் கண்ணியமாக திரும்பி வலைக்கும் சலாம் அப்படின்றுவாங்க. அவனை மதிப்பு வச்சுக்குவாங்க. யார் இந்த பையன், நல்லா பேசுகிறானே, சலான் சொல்கிறானே. ஒரு நாளைக்கு கேட்பாங்க, ஒரு 3 நாள் தடவை நீங்கள் சலான் சொன்ன வலைக்கும் சலாம், தம்பி யார் அப்படின்னு கேட்க போகிறான். இப்போ நமக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை, நான் இன்னாருடைய பையன், நான் இன்னாருடைய தம்பி, நான் இன்னாருடைய மருமகன், எங்கள் வீடு இங்கே இருக்குது. இப்போ அவர் தானாக பேச தொடங்குறார். அப்போ இவருக்கு அந்த சோசியல் தொடர்புகள் ஏற்படுது. அந்த சோசியல் ஃபோபியாவிலிருந்து ஆளை வந்து என்ன செய்கிறோம், லிங்க் பண்ணோம். இந்த ரெண்டு தான். வீட்டுக்கு வரவங்களை welcome பண்ணுறதுக்கும், போகும்போது வரும்போது சலாம் சொல்கிறதுக்கும், 5 நேரம் பள்ளிக்கு போகிறதுக்கு நம்ம கைட் பண்ண, இது முக்கியமான ஒரு விஷயம். இதை செஞ்சால் அடுத்தது மெல்ல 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 இவங்களுக்குள்ள அந்த தன்னம்பிக்கை வந்துடுது. இவங்கள்ட்ட இருக்கக்கூடியது தாழ்வு மனப்பாங்கு. நம்ம செய்ய மாட்டோம், நம்மளால் முடியாது, நம்ம சாதிக்க மாட்டோம், நம்மளுக்கு இயலாது, நம்ம முடியாதவங்க, நம்ம தாழ்த்தப்பட்டவங்க அப்படிங்கிற தாழ்வு மனப்பாங்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகுது. இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், தன்னை தாழ்த்தி தன்னை மட்டம் தட்டக்கூடியவர்களை விட்டு நாம் தூரமாகணும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோம், நம்ம ஏதாவது ஒன்று செய்ய போகிறோம், நான் இந்த இடத்துல ஒரு பூ மரம் வைக்க போகிறேன், கிளிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. நம்ம ஏதாவது சொல்லும்போது மோட்டிவேஷன் பண்ணுறாங்களே, வெரி குட், நல்ல ஐடியா, குட் ஐடியா, செய், அதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது. நமக்கு தோல்விகளை அவமானமாக நினைக்காம அனுபவமாக நினைக்கணும். எனக்கு இன்னும் முடியும், எனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது, எனக்கு இன்னும் சந்தர்ப்பம் இருக்குது, இன்னொரு வாட்டி சரியாக செய்வேன், அடுத்த முறை நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், எனக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நாங்கள் தன்னம்பிக்கையை இந்த குழந்தைகளுக்கு ஊட்டும் போது கண்டிப்பாக இந்த கூச்சம், இந்த போபியா, இந்த என்சைட்டி, இந்த சோசியல் போபியாவிலிருந்து அவங்கள கண்டிப்பாக மீட்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக.